வணக்கம். நாங்க எஸ் ஜே ரகுநாதனோட வழிகாட்டுதல் டீம்ல இருந்து பேசுறோம். உங்க தொழில ஒரு ஒரு போர்க்களமா நீங்க பாக்குறீங்களா? அந்த களத்துல ஜெயிக்கணும்னா முதல்ல குழப்பத்தை விரட்டணும். அதுக்கு முதல் நாள் நாம தெளிவுங்கிற ஆயுதத்தை பத்தி ரகுநாதன் சொன்னதா ஆழமா பார்த்தோம். ஆனா கையில கூர்மலான ஆயுதம் இருந்தா மட்டும் போதுமா? சொல்லுங்க. அதை யாருக்கு எதிரா எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிய வேண்டாமா? எதிரியோட பலம் என்ன, பலவீனம் என்னன்னு சரியா தெரிஞ்சுக்காம எப்படி ஜெயிக்கிறது? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அந்த எதிரிய, அதாவது உங்க பார்வையாளர்களை சரியா புரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான உத்தி பத்தி தான். இது S J ரகுநாதன் வழிநடத்துற தலைமை நிர்வாக அதிகாரி ஆவதற்கான இருபத்தி ஒரு நாள் திறன் மேம்பாட்டு சவாலின் ரெண்டாவது நாள் வழிகாட்டல். இத பத்தி ஒரு ஆழமான பார்வை பார்க்கலாம். இந்த ஆழமான பார்வையை நீங்க தொடர்ந்து பெறணும்னா மறக்காம இப்பவே எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க எண்ணங்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இது யாருக்காவது யூஸ் ஆகும்னு நீங்க நினைச்சா அவங்களோட ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஏன்னா உங்க சப்போர்ட் தான் எங்களை இன்னும் இது மாதிரி ஆழமா விஷயங்களை அலச வைக்குது. சரி, விஷயத்துக்கு வருவோம். ரகுநாதன் முன்வைக்கிற இந்த ரெண்டாம் நாள் சவாலுக்கு அவர் ஒரு பேர் கொடுத்திருக்காரு, பார்வையாளர்களை அறியும் மந்திர ஆயுதம். முதல்ல இந்த இருபத்தோரு நாள் சவால் எப்படி இருக்குன்னு பாத்திரலாம். மொத்தம் மூணு வாரம். மொத வாரம் வந்து தலைமைத்துவ தகவல் தொடர்பு, ரெண்டாவது வாரம் செல்வாக்கு செலுத்துதல், மூணாவது வாரம் வணிக வளர்ச்சி. நாம இப்போ மொத வாரத்துல இருக்கோம். இந்த வாரத்தோட தலைப்பு தலைமைத்துவ தகவல் தொடர்பின் அடித்தளங்கள். இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, நீங்க சொல்ற செய்தியோட தாக்கத்தை அதிகப்படுத்துறது, அப்புறம் கவனமா கேக்குற திறனை வளர்க்கிறது. இன்னைக்கு நம்மளோட முக்கிய நோக்கம் உங்க பார்வையாளர்களை ஏன் ஆழமா தெரிஞ்சுக்கணும், அதுக்கேத்த மாதிரி உங்க பேச்சை எப்படி மாத்திக்கணுங்கிறத ரகுநாதனோட வழிகாட்டுதல் படி புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, ரகுநாதன் இங்க ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கறாரு. அதாவது ஒரு இன்வெஸ்டர் கிட்ட பேசுறதும் உங்க டீம் கிட்ட பேசுறதும் ஒன்னாவா இருக்கும்? நிச்சயமா முடியாதுன்னு அவரே சொல்றாரு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம என்ன சொல்றோங்கிறத விட முக்கியமா இருக்கு யார்கிட்ட சொல்றோங்கிறத பொறுத்து எப்படி சொல்றோங்கிறதுல தான் அந்த தலைமைத்துவத்தோட உண்மையான வெற்றி இருக்குன்னு ரகுநாதன் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இது வெறும் பேச்சு திறமை இல்ல, இது ஒரு அடிப்படையான தலைமை பண்புங்கிறது அவரோட பார்வை.
சரி, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? ரகுநாதன் இதுக்கு சில தெளிவான வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்காரு. அவர் சில முக்கிய கேள்விகளை முன்வைக்கிறார். ஒன்னு, உங்க பார்வையாளர்கள் யாரு? ரெண்டு, அவங்களுக்கு நீங்க பேச போற விஷயத்த பத்தி ஏற்கனவே என்ன தெரியும்? மூணு, இந்த உரையாடல் முடிஞ்சதும் அவங்க என்ன புரிஞ்சுக்கணும் இல்ல என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கண்டுபிடிச்சு அதுக்கு ஏத்த மாதிரி உங்க மெசேஜ ம் செதுக்குறது தான் இந்த ரெண்டாவது நாளோட முக்கியமான சவால். ரகுநாதன் இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா சொல்றாரு. இது அவர் ஒரு அவதாரங்களை மாற்றும் சவால்னு சொல்றாரு. அதாவது நீங்க பேசுற ஒவ்வொரு குரூப் ஆஃப் ஆடியன்ஸ்க்கும் ஏத்த மாதிரி உங்க அணுகுமுறைய, உங்க அவதாரத்தை நீங்க மாத்திக்கிட்டே இருக்கணும். அவர் கொடுக்கிற உதாரணங்களை பாருங்களேன். நீங்க ஒரு புது இன்வெஸ்டர் கிட்ட பேசுறீங்கன்னா ரொம்ப டெக்னிக்கல் வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாம உங்க பிசினஸோட வளர்ச்சி வாய்ப்புகள் மேல கவனத்தை திருப்பணும்.
ம் கரெக்ட்.
அதுவே உங்க சொந்த டீம் கிட்ட பேசும்போது இலக்குகளை தெளிவா சொல்லி அவங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் தேவைங்கிறத மையப்படுத்தி பேசணும்.
சரிதான்.
இங்க ஒரு முக்கியமான எச்சரிக்கையை ரகுநாதன் சொல்றாரு. என்னன்னா, நீங்க பேச போற நபருக்கான சரியான அவதாரத்தை, அதாவது ஆடியன்ஸ் அவதார நீங்க சரியா அடையாளம் காணலனா உங்க மெசேஜ் எவ்ளோ சூப்பரா நீங்க தயார் செஞ்சிருந்தாலும் சரி, அது அதோட நோக்கத்தை அடையாம போக வாய்ப்பு இருக்கு.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். சரியான ஆளுக்கு சரியான முறையில அந்த செய்தி போய் சேரணும். அதுதான் பாயிண்ட். ரகுநாதன் சொல்ற இந்த அவதார மாற்றம்ங்கிறது ஏதோ ம், ஒரு ட்ரிக் கிடையாது. இது எஃபெக்டிவ் கம்யூனிகேஷனோட ஒரு அடிப்படை அங்கம்னே சொல்லலாம். இத கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பார்த்தோம்னா இது உங்க நேரத்தையும் உங்க உழைப்பையும் சரியான இடத்துல போட உதவுது, இல்லையா?
ஆமா ஆமா.
உங்க கருத்துக்கள் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு அவங்க புரிஞ்சுக்கிற விதத்துல போய் சேர்றதை இது உறுதிப்படுத்துது. இதுக்கு ரகுநாதன் ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஐடியாவையும் தர்றார். நீங்க யார்கிட்ட பேச போறீங்களோ அவங்க மனசுல ஒரு பெரிய கேள்விக்குறியோட நிக்கிறதா கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி ஹம் சரி.
உங்க பேச்சு அவங்க மனசுல இருக்கிற அந்த கேள்விக்குறிய நீக்குதா இல்ல இன்னும் குழப்பத்தை உண்டாக்குதா? இது ஒரு நல்ல செல்ஃப் செக் டெக்னிக். ஒவ்வொரு முக்கியமான கான்வர்சேஷனுக்கு முன்னாடியும் இதை செஞ்சு பார்த்தா உங்க பேச்சோட கிளாரிட்டியும் இம்பாக்டும் கண்டிப்பா அதிகமாகும்.
ஆனா இதுல ஒரு பிராக்டிக்கல் சவால் இருக்குமே. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா அதுக்கு நேரம் வேணுமே.
அது ஒரு நல்ல கேள்விதான். ஒருவேளை ரகுநாதனோட நோக்கம் வந்து ஒவ்வொரு வார்த்தையும் மாத்தணுங்கிறத விட முதல்ல அந்த நபரோட அடிப்படை நோக்கம் என்ன, அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, இத புரிஞ்சுக்கிறதுல கவனம் செலுத்தணுங்கிறதா இருக்கலாம். ஒரு பொதுவான அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா கூட போதும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சாலே பெரிய வித்தியாசம் தெரியும், இல்லையா?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். ஒருவேளை அந்த அடிப்படை புரிதல் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ரொம்ப டீப்பா அவதாரம் எடுக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் நான் யார்கிட்ட பேச போறேன், அவங்க நிலையிலிருந்து பார்த்தா எது முக்கியம்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறது நிச்சயமா பெரிய ஹெல்ப்பா இருக்கும். சரி, இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது எப்படி யூஸ் ஆகும்னு கொஞ்சம் யோசிப்போம். நீங்க அடுத்த தடவை ஒரு முக்கியமான ஃபோன் கால் பண்றதுக்கு முன்னாடியோ, இல்ல ஒரு முக்கியமான இமெயில் அனுப்புறதுக்கு முன்னாடியோ, இல்ல ஒரு டீம் மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணி யோசிங்க. ரகுநாதன் கேக்குற மாதிரி உங்களே கேட்டுக்குங்க. நான் யார்கிட்ட பேச போறேன், அவங்களுக்கு இந்த டாபிக் பத்தி என்ன தெரியும், நான் என்ன சொல்ல நினைக்கிறேன், என் பேச்சோட கடைசியில அவங்க என்ன புரிஞ்சுக்கணும் இல்ல செய்யணும், உங்க ஆடியன்ஸோட அந்த அவதாரத்தை நீங்க ஓரளவாவது சரியா கணிச்சிருக்கீங்களா? இந்த சின்ன சிந்தனை கூட உங்க கம்யூனிகேஷன்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு.
ரகுநாதன் வெறும் ஐடியா சொல்றதோட நிறுத்திக்கல பாருங்க. அவர் தன் சவால்ல கலந்துக்கிறவங்கள வெறும் ஆடியன்ஸா இருக்க விடாம ஆக்ஷன் எடுக்க வைக்கிறாரு.
ஆமா, கவனிச்சேன்.
இந்த தொடர் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றது, அப்புறம் குறிப்பிட்ட வீடியோவை முழுசா பாருங்கன்னு சொல்றது, அதோட hashtag twenty one day C E O chat அப்படிங்கிற ஹேஷ்டேக்ல அவங்க என்ன கத்துக்கிட்டாங்க, அவங்க அனுபவம் என்னன்னு சோஷியல் மீடியால ஷேர் பண்ண சொல்றது, இது எல்லாம் நம்ம பார்க்கறோம்.
ம் அது வெறும் ஒரு மார்க்கெட்டிங் டெக்னிக்கா இருக்குமோ?
அப்படி மேலோட்டமா பார்த்தா தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ரகுநாதனோட நோக்கம் இன்னும் கொஞ்சம் ஆழமா இருக்கலாம்னு தோணுது. முதல் விஷயம், கத்துக்கிட்டதை உடனே அப்ளை பண்ண வைக்கிறது, ஆக்ஷன் எடுக்க வைக்கிறது. ரெண்டாவது, அந்த hashtag hashtag twenty one day C E O chat மூலமா அவர் என்ன சாதிக்க நினைக்கிறார்னா, இது ஒரு கம்யூனிட்டி லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸா மாத்துறது.
ஓ, கம்யூனிட்டி லேர்னிங், புரியுது.
ஆமா, அதாவது பங்கேற்பாளர்கள் எல்லாரும் அவங்கவங்க ஆடியன்ஸை எப்படி அணுகுறாங்க, என்ன மாதிரி அவதாரங்களை யூஸ் பண்றாங்கன்னு ஷேர் பண்ணும்போது அதுல இருந்து மத்தவங்களும் கத்துக்க முடியும். ஒருத்தரோட அனுபவம் இன்னொருத்தருக்கு பாலமா அமையுது. இது வந்து லீடர்ஷிப் ட்ரைனிங்ல ஒரு மாடர்ன் அப்ரோச். வெறும் தகவலை மட்டும் கொடுக்காம ஒரு கம்யூனிட்டியை உருவாக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்துக்கிற ஒரு சூழலை ஏற்படுத்துறது.
ரொம்ப நல்ல பாயிண்ட். அப்போ எஸ் ஜே ரகுநாதனோட இந்த ரெண்டாவது நாள் வழிகாட்டல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மெசேஜ் என்னன்னா, ஒரு தெளிவான மெசேஜ் ரெடி பண்றது மட்டும் பத்தாது. அது யாருக்காகங்கிறத ஆழமா புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட நிலைக்கு ஏத்த மாதிரி அதை கரெக்டா மாத்தி சொல்றது தான் உண்மையான சக்சஸ் கொடுக்கும். உங்க பார்வையாளர்களை சரியா புரிஞ்சுக்கிறது உங்க கையில இருக்கிற ஒரு ஒரு மேஜிக் டூல் மாதிரி.
ஆமா, ஒரு மந்திர ஆயுதம்னே சொல்லலாம்.
அத சரியா பயன்படுத்தினா உங்க கருத்துக்கள் இன்னும் பவர்ஃபுல்லா போய் சேரும்.
நிச்சயமா. ரகுநாதனோட கருத்துக்களை நாம உள்வாங்கிக்கிட்டோம். இப்போ நீங்க இன்னொரு ஸ்டெப் முன்னாடி போய் யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நாம பெரும்பாலும் ஆடியன்ஸோட வெளிப்படையான தேவைகளை, அவங்க கேட்கிற கேள்விகளை தான் கவனிக்கிறோம், சரிதானே?
ஆமா.
ஆனா பல நேரங்கள்ல அவங்க வெளிப்படையா சொல்லாத சில எதிர்பார்ப்புகள் இருக்கும், சில மறைமுகமான அனுமானங்கள் இருக்கும். உதாரணமா, உங்க டீம் மெம்பர் ஒருத்தர் ஒரு வேலையை முடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்கும்போது அவரோட உண்மையான கேள்வி எனக்கு இதுக்கு போதுமான ஸ்கில் இருக்கா அப்படிங்கிறதா கூட இருக்கலாம்.
அப்படியா? ம்.
இல்லன்னா ஒரு கஸ்டமர் விலைய பத்தி ரொம்ப பேசும்போது அவர் உண்மையில உங்க சர்வீஸோட நம்பகத்தன்மையை பத்தி யோசிச்சுட்டு இருக்கலாம். இந்த மாதிரி சொல்லப்படாத எதிர்பார்ப்புகள், அந்த மறைமுகமான கேள்விகள், இதையெல்லாம் எப்படி நாம உணர்ந்துக்கிறது, அது எப்படி நம்ம கம்யூனிகேஷன்ல கவனமா ஹேண்டில் பண்றது, இது ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு திறமை. இதை நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு மிகச்சிறந்த கம்யூனிகேட்டரா மாற முடியும்.
நிச்சயமா. ரொம்ப ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. சரி, எஸ் ஜே ரகுநாதனின் இந்த இரண்டாம் நாள் வழிகாட்டல், அதாவது பார்வையாளர்களை அறியும் மந்திர ஆயுதம் பத்தின நம்மளோட இந்த ஆழமான அலசல் இத்தோட நிறைவுக்கு வருது. இந்த இருபத்தோரு நாள் சவாலோட அடுத்தடுத்த கட்டங்கள்ல இருந்து இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தலைமைத்துவ நுணுக்கங்களை நம்ம தொடர்ந்து இதே மாதிரி அலசுவோம். அடுத்த பகுதியில சந்திப்போம்.